ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இஅமல் லித்துன்யா பிகத்ரி பிகாஇக ஃபீஹா. துன்யாவில் நீ எவ்வளவு காலம் இருப்பாயோ அதுக்கேற்றவாறு நீ துஆ செய், அமல் செய். இஅமல் லில் ஆகிரா பிகத்ரி பகாஇக ஃபீஹா. ஆகிரத்தில் நீ எவ்வளவு காலம் வாழ்வாயோ அந்த அளவுக்கு ஆகிரத்துக்காக நீ அமல் செய், ஆகிரத்தை கேள். துன்யா என்பது அறுபது எழுபது வருடங்கள் எங்களுடைய வாழ்க்கை முடிந்துவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அமார் உம்மதி மா பைன சித்தீன வ சபஈன். எங்களுடைய உம்மத்துடைய ஆயுள் காலம் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட காலம், அவ்வளவுதான். உடம்பை விட்டு ரோஹ் பிரிந்தால் அழிவே முடிவே இல்லாத வாழ்க்கை. அதனால் ஆகிரத்திற்காக வேண்டிதான் அதிகம் துஆ செய்ய வேண்டும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார் என்ற துஆவை ஓதும் போது எல்லாருக்கும் ஒரு அர்த்தமாக விளங்கும், இந்த துஆ தானா? இந்த துஆ தான் துன்யா ஆகிராவுடைய எல்லா நலவுகளையும் உள்ளடக்கி இருக்கிறது. சிலர் ஓதி பார்க்க வந்தால் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவார்கள். சிலர் நினைப்பார்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை தவிர வேறு எதுவும் இல்லை. சூரத்துல் ஃபாத்திஹா எல்லா நோய்களுக்கும் மருந்து. ஸஹீஹுல் புகாரியுடைய ஹதீஸ், சூரத்துல் ஃபாத்திஹா எல்லா நோய்களையும் குணப்படுத்தும். கணேசுக்குரிய சகோதரர்களே, இந்த ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார் என்ற சிறிய துஆ, குறிப்பிட்ட வார்த்தைகள் தான், ஆனால் ஆழமான அர்த்தங்களை உள்ளடக்கிய அற்புதமான ஒரு துஆ. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா பல துஆக்களை எங்களுக்கு சொல்லித் தருகிறார். அத்தனை துஆக்களிலும் சிறந்த துஆ ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா என்ற அந்த துஆ தான். அல்லாஹ்வுடைய ஹஸானா மிக விசாலமானது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்வார்கள், மனிதர்கள் ஜின்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு மைதானத்தில் இருந்து அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் அல்லாஹ்விடம் கேட்டு, அல்லாஹ் அவர்கள் கேட்ட அனைத்தையும் அவர்களுக்கு கொடுத்தாலும், எங்களுடைய விரலை கடலில் போட்டு எடுத்தால் எந்த அளவு எங்களுடைய விரலில் தண்ணீர் இருக்குமோ அந்த அளவு தான் அல்லாஹ்வுடைய ஹஸானாவிலிருந்து குறையும்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய கஸானா எவ்வளவு விசாலமானது. அல்லாஹ்விடம் கேட்பதற்காக, அல்லாஹ்விடம் துஆ செய்வதற்காக நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒவ்வொரு காலடிக்கும் நன்மை எழுதப்படுகிறது. அடியார்கள் அப்படியா? மனிதர்கள் அப்படியா? ஒரு தேவையை அவர்களுக்கு முன்னால் முன்வைத்தால் முகம் சுளிப்பார்கள். இரண்டாவது தடவை கேட்டால் ஏசியே விடுவார்கள், முகத்தை திருப்பிக் கொள்வார்கள். அப்படிதான் கொடுத்தாலும் பல பேரிடம் சொல்லி காண்பிப்பார்கள். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் அர் ரஹ்மான் அர் ரஹீம் அர்ஹமர் ரஹீமீன் கேட்பதை விரும்புகிறான். கேட்டால் அல்லாஹ் அள்ளி கொடுக்கக்கூடியவன். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் துஆ செய்யுங்கள். ஃபித்துன்யா ஹஸனா, துன்யாவில் அழகானதை தான், ஆகிரத்தில் அழகானதை தான், நரகத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடுகிறது. முழு நலவையும் கேட்குமாறு அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி தருகிறான். உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடம் கேளுங்கள் நான் தருகிறேன், என்னை அழையுங்கள் நான் பதில் தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஹஜ் உம்ரா செய்தவர்களுக்கு தெரியும், ருக்னுல் யமானி ஹஜ்ருல் அஸ்வதுக்கு இடைப்பட்ட அந்த நேரத்தில் ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனா வகினா அஸாபன் நார் என்ற துஆவை மட்டுமே ஓத வேண்டும். அடுத்த பகுதிகளில் வேண்டிய துஆக்களை ஓதலாம், வேண்டிய தேவைகளை கேட்கலாம், குர்ஆனை கூட ஓதலாம். ஆனால் ருக்னுல் யமானிக்கும் ஹஜருல் அஸ்வதுக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனா வகினா அஸாபன் நார் என்ற துஆவை ஓதுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். அவர்களும் உம்ரா செய்யும் போது, தவாஃப் செய்யும் போது அப்படிதான் செய்தார்கள். ருக்னுல் யமானி ஹஜருல் அஸ்வத் இதற்கு இடைப்பட்ட இடம் துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய இடம். அந்த இடத்தில் துஆ அங்கீகரிக்கப்படும். எத்தனையோ நல்லடியார்களுடைய ரூஹல் அந்த இடத்தில் சுஜூதில் வைத்து பிரிந்திருக்கிறது. அவ்வளவு புனிதமான ஒரு இடம், துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு இடம். ரசூலுல்லாஹ் அடுத்த மூன்று பகுதிகளிலும் வேண்டிய துஆக்களை கேளுங்கள் என்று சொல்லி தந்தவர் அந்த ஒரு பகுதியில் மட்டும் ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா என்ற துஆவை ஓதுங்கள் என்று சொல்லி தந்தார்கள். துனியாவிலும் எல்லா நலவுகளையும் கேட்டு ஆகிரத்திலும் எல்லா நலவுகளையும் நாம் கேட்டு விடுகிறோம்.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குறைவான வார்த்தைகள், நிறைவான அர்த்தங்கள். அதனால் எங்களுடைய துஆக்களில் அதிகமாக இந்த துஆவை நாம் சேர்த்துக் கொள்வோம். அதனால தான் இமாம்கள் துஆ செய்து ஸலவாத்தை கொண்டு முடிப்பதற்கு முன்னர் ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனா வகினா அஸாபன் நார் என்ற துஆவை கொண்டு அவர்களுடைய துஆக்களை பூர்த்தி செய்வார்கள். காரணம், நாம் எவ்வளவுதான் கேட்டாலும், எவ்வளவுதான் எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்வுக்கு முன்னால் நாம் முன்வைத்தாலும் இந்த துஆவை தாண்டி எங்களால் எதையும் கேட்க முடியாது. துன்யா ஆகிராவுடைய எல்லா நலவுகளும் இந்த இந்த துஆவில் உள்ளடங்கியிருக்கிறது. அதனால் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் முறைப்பாடு செய்வோம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்களே, இன்னமா அஷ்கு பத்தி வ ஹுஸ்னி இலல்லாஹ். என்னுடைய கவலைகள், பத்தி, பத் என்றால் அடி மனதில் நான் புதைத்து வைத்திருக்கக்கூடிய கவலைகள், அந்த கவலையை நான் யாரிடத்திலும் ஷேர் பண்ணிருக்க மாட்டேன், யாரிடத்திலும் சொல்லியிருக்க மாட்டேன். அந்த கவலையை நான் முறைப்பாடு செய்வதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான். அடியார்களிடத்தில் எங்களுடைய தேவையை சொன்னால், கவலையை சொன்னால் சிலர் தான் பரிதாபப்படுவார்கள், சிலர் தான் துஆ செய்வார்கள், பலர் சிரிப்பார்கள், குத்தி காட்டுவார்கள், சந்தோஷப்படுவார்கள். அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய தேவையை முன்வைத்தால் அல்லாஹ் அந்த தேவைகளை பூர்த்தி செய்வான், கஷ்ட நஷ்டங்களை இல்லாமலாக்குவான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஜாஹிலத்துடைய காலம், அறியாமையின் காலம், இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலம், மக்கள் துன்யாவை மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் கற்று தருகிறான், ரப்பனா ஆதினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆகிரதி ஹஸனா வகினா அஸாபன்னார். துன்யாவையும் கேளுங்கள், ஆகிரத்தையும் கேளுங்கள், நரக விடுதலையும் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி சொல்லித் தரக்கூடிய இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். ரப்பல் ஆலமீன் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் ஹசனாவை தருவானாக. எல்லாவித கஷ்ட துன்பங்களையும் பலாய் முசீபத்துகளை விட்டு எம்மை பாதுகாப்பானாக. பயங்கரமான நோய் நொம்பலங்களிலிருந்து எங்களை பாதுகாப்பானாக. நீண்ட ஆயுளை எங்களுக்கு நசீபாக்குவானாக. ஆஃபியத்தோடு தீனுடைய உழைப்போடு நீண்ட ஆயுளை ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. யா அல்லாஹ், நாம் பாவிகள் யா அல்லாஹ், தவறு செய்யக்கூடியவர்கள் ரப்பே, எவ்வளவோ பாவங்கள் செய்து விட்டோம் யா அல்லாஹ், எவ்வளவோ தவறுகள் செய்து விட்டோம் யா அல்லாஹ், உன்னிடம் தௌபா செய்கிறோம் யா அல்லாஹ். சிறிய பெரிய எல்லா பாவங்களிலிருந்து நாம் தௌபா செய்கிறோம் ரப்பே. என்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டு எங்களை பரிசுத்தப்படுத்துவாயாக, என்னுடைய கல்வுகளை வெளிச்சமாக்குவாயாக, நன்மையான காரியங்கள் மீது ஆசை ஆர்வத்தை தருவாயாக, பாவத்தின் மீது வெறுப்பை தருவாயாக, பாவத்துடைய சந்தர்ப்பம் சூழ்நிலைகளை விட்டு எம்மை பாதுகாப்பாயாக.
ரப்பே, எங்களுடைய இறுதி முடிவை சிறப்பாக்கி வைப்பாயாக. கெட்ட மௌத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. நல்ல மௌத்தை தருவாயாக. சுஜூதில் வைத்து எங்களுடைய ரூஹை கைப்பற்றுவாயாக. கலிமாவுடைய மௌத்தை தருவாயாக. ரசூலுல்லாஹுடைய மதீனா முனவரா என்ற அந்த புனிதமான பூமியில் வஃபாத்தாகி ஜன்னத்துல் பக்கியில் பக்கியுல் கர்கத்தில் அடக்கம் செய்யப்படக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ரசூலுல்லாஹுடைய ஷஃபாஅத்துடைய பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. ரப்பே, கபருடைய வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. மஹ்ஷருடைய மைதானத்தில் தலை குனிவை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ரப்பே, எங்களுடைய பட்டோலைகளை வலது கரத்தில் தருவாயாக. உனது அர்ஷுடைய நிழலுக்கு கீழால் நிழல் பெறக்கூடியவர்களாக எம்மை ஆக்குவாயாக. ரசூலுல்லாஹுடைய கரத்தினால் ஹவுதுல் கௌசர் என்ற நீர் தடாகத்திலிருந்து நிரந்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ரப்பே ரஹ்மானே, நரகத்தை எங்களுக்கு ஹராமாக்குவாயாக. நரகத்திலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. சுவர்க்கத்தை எங்களுக்கு வாஜிபாக்குவாயாக. ரசூலுல்லாஹோடு சுவர்க்கத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக.